ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 11. நைவாத்மன பிரபுரயம் நிஜலாபபூர்ணோ மானம் ஜனாத் அவிதுஷ கருணோ விருணீதே யத் யஜ்ஜனோ பகவதே விததீதமானம் தச்ச ஆத்மனே பிரதிமுகஸ்ய யதா முகஸ்ரீ. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவான் எப்போதும் பூரண சுய திருப்தி உடையவர் ஆவார். எனவே அவருக்கு ஏதேனும் அர்ப்பணிக்கப்படும் பொழுது அந்த அர்ப்பணம் பகவானின் கருணையால் பக்தனின் நன்மைக்கே உரியதாகும். ஏனெனில் யாருடைய சேவையும் பகவானுக்கு தேவையில்லை. உதாரணமாக ஒருவனது முகம் அலங்கரிக்கப்பட்டு இருக்குமானால் கண்ணாடியில் தெரியும் அந்த முகத்தின் பிரதிபலிப்பு கூட அலங்கரிக்கப்பட்டதாகவே இருக்கும். பர்பட் பை ஷில பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். உண்மையில் பகவானின் புகழ் பாடி பகவானுக்கு சேவை செய்வதானது பகவானுடைய நன்மைக்காக ஏற்பட்டதல்ல. பக்தன் புகழ்ந்தாலும் புகழாவிட்டாலும் பகவான் எப்போதும் புகழுக்குரியவர். ஆனால் பக்தன் பகவானை போற்றி புகழ்வதில் ஈடுபடும் போது தானாகவே தானும் போற்றுதலுக்குரியவன் ஆகிறான். சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் பவ மகா தாவாக்னி நிர்வாபனம். பகவானை எப்போதும் துதிப்பதால் ஜீவராசி இதய தூய்மையை அடைகிறான். இதனால் தான் ஜட உலகை சேர்ந்தவன் அல்ல என்பதை புரிந்து கொள்கிறான். ஆன்மீக ஆத்மாவாகிய அவனுடைய உண்மையான செயல் கிருஷ்ண உணர்வில் முன்னேறி பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட வேண்டும் என்பதையும் அவன் தெளிவாக புரிந்து கொள்கிறான். இவ்வாறாக கொழுந்துவிட்டெரியும் பௌதீக வாழ்வானது உடனே அணைக்கப்படுகிறது. பவ மகா தாவாக்னி நிர்வாபனம். மேலும் எல்லா வகையான தர்மங்களையும் விட்டு என்னிடம் மட்டுமே சரணடை என்று சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுவதைக் கேட்டு மூடன் ஆச்சரியப்படுகிறான்.
கடவுளின் இந்த எதிர்பார்ப்பு மிகவும் அதிகம் என்று கூட சில அறிவற்றவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இந்த கட்டளை பகவானின் நன்மைக்காக அல்ல, மாறாக மனித சமூகத்திற்கே இதனால் நன்மை ஏற்படுகிறது. மனிதர்கள் தனித்தனியாகவும் மொத்தமாகவும் அனைத்தையும் பரமபுருஷரிடம் அர்ப்பணித்து விடுவார்களானால் மனித சமூகம் முழுவதுமே இதனால் நன்மை அடையும். அனைத்தையும் பகவானுக்கு அர்ப்பணிக்காதவன் இந்த ஸ்லோகத்தில் அவிதுஷன் கயவன் என்று விவரிக்கப்படுகிறான். இதை பகவான் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 7வது அத்தியாயம் 15வது பதத்தில் பின்வருமாறு கூறுகிறார். நாமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராத்தமா மாயையா அபஹிருதஜானா ஆசூரம் பாவம் ஆஸ்ரிதா. அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலைப்பட்டவர்களும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரர்களின் நாஸ்திகத்தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை என்பதே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். அறியாமை மற்றும் துரதிர்ஷ்டத்தின் காரணத்தால் நாஸ்திகர்களும் மனிதரில் கடைநிலைப்பட்டவர்களும் பகவானிடம் சரணடைவதில்லை. ஆகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பூரணமானவர் என்ற போதிலும் அவர் வெவ்வேறு யுகங்களில் தோன்றி பந்தப்பட்ட ஆத்மாக்களை தம்மிடம் சரணடையும்படி கூறுகிறார். இதனால் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட்டு அவர்கள் நன்மை அடைவார்கள். முடிவாக கூறினால் நாம் எவ்வளவு அதிகமாக கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டு பகவானுக்கு தொண்டு செய்கிறோமோ அவ்வளவு அதிகமாக நாம் நன்மை அடைவோம். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நம்மில் யாருடைய சேவையும் தேவையே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 11 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய், பிரபுபாத் கி ஜெய்.